Hi everyone, welcome to Aravind coin collection. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அஞ்சு ரூபாயில் இந்த நோட், ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நோட் உங்ககிட்ட இருந்ததுன்னா இந்த நோட்டை நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கலாம், விற்கலாம், வாங்கும் விலை மற்றும் விற்கும் விலை ரெண்டுத்தையுமே பார்த்துருவோம். வாங்க டக்குன்னு ஒரு மூணு நிமிஷம் மூன்றரை நிமிஷத்துக்குள்ளே ஃபுல் வீடியோவை பார்த்துருவோம். அண்ட் வீடியோக்கு புதுசாக இருந்தீங்கனாலோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் லைக் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் கடைசியில் வீடியோ பிடிச்சிருந்த பட்சத்தில் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இல்லைன்னா லைக் கொடுக்காதீங்க, ஏன்னா அப்போ தான் எனக்கு தெரியும் நான் இன்னும் வீடியோஸில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க இந்த நோட்டை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்று, இன்னும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஆன்லைனில் இப்போ நிறைய ஸ்கேம் நடக்குது. இந்த யூடியூப்லேயே இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், அப்புறம் வந்து டெலகிராம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு நோட்ஸு, ஓல்டு காயின், கரன்சிஸ்லாம் சேல் பண்ணுறவங்க நிறைய ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. இது இந்த ஸ்கேம் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து நார்த் சைடில் தான் இருக்காங்க. பட் இங்கேயுமே சவுத்துலேயுமே வந்து நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்கேயுமே போயிட்டு இந்த ஒரு லட்சம் தரேன், ரெண்டு லட்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் ஏமாந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு அவங்க என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா உங்கள் ஆசையை வந்து தூண்டுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட இருக்கிற காயின் வந்து ஒரு நார்மல் காயினா இல்லை ஒரு ரேர் காயினான்றதை கரெக்டாக கண்டுபிடிங்க. அதை வச்சு ரிசர்ச் பண்ணுங்கள். ஆன்லைனில் போட்டாலே தெரியும். ஆன்லைனில் முக்கால்வாசி ஸ்கேம் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே அந்த நாணயத்தையோ இல்லை அந்த கரன்சி நோட்டையோ கொஞ்சம் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய தமிழ் வீடியோஸில் நிறைய ஒரு சில கரெக்டான யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அக்யூரேட்டான ரேட் சொல்லுவோம். பட் டே பை டே ஒரு நாளைக்கு ஒரு ரேட் இருக்கிறது, இன்னொரு நாளைக்கு வேறு ரேட் வரும். எதுவுமே வந்து பெரிய அளவில் விலை போகிற காயின்ஸோ கரன்சி நோட்ஸோ இன்றைக்கி மார்க்கெட்லேருந்து ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி போகிற நோட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. இந்த அஞ்சு ரூபா தாளில் ஃபேன்சி நம்பர் மட்டும்தான் ஒரு சில நோட்ஸ் கொஞ்சம் விலை அதிகமாக போகும். அதை பற்றின ஃபுல் வீடியோஸ் வந்து நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியாது. இந்த அஞ்சு ரூபா தாள் உங்ககிட்ட இருந்ததுன்னா இதை ஆறு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே யாருமே வாங்க மாட்டாங்க, எந்த டீலர்ஸுமே வாங்க மாட்டாங்க. பன்னெண்டு ரூபான்றது நான் சொல்கிறது ரொம்ப அதிகபட்சமான விலை. ஆறு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா தான் இதோடைய ப்ரைஸு. கண்டிஷனை பொறுத்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் வாங்குவாங்க இந்த அஞ்சு ரூபா நோட்டை. இந்த நோட்டில் உங்ககிட்ட பண்டில் இருக்குது அப்படின்னா பண்டிலுன்றது நூறு பீஸ் வரும். இந்த நூறு பீஸ் உங்ககிட்ட இருக்குன்ற பட்சத்தில் அந்த ஒரு பண்டில் சீரியல் வைஸ் அப்படியே இருந்ததுன்னா எழுநூறுபாலேருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் வாங்குவாங்க. இதிலே ஒரு சில கவர்னர்ஸ், ஜெகநாதன் அந்த மாதிரி கவர்னர்ஸ்லாம் இருந்ததுன்னா கவர்னர்ஸை பொறுத்து ப்ரைஸ் உங்களுக்கு டிஃபர் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இந்த நோட்டினுடைய ப்ரைஸு. ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போவாங்க, உருட்டிகிட்டே போவாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ கரெக்டாக இருங்க. இந்த அஞ்சு ரூபா தாள் இவ்வளோ தான் விலை போகும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.